ஈழத்தில் பூசைக்குள் பூச்சாண்டி வேடத்தை புகுத்திய வேடதாரி யார்? இதைத்தான் கேட்கிறேன். வேடதாரின்னு சொன்னால் நீங்கள் என்னடா பூச்சாண்டி வேடம், இது பூச்சாண்டிகள் தான். புலி மாதிரி தோலை கட்டுறது, இடுப்புக்கு கட்டுறது, தோலில் தூக்கி போடுறது, சிறுத்தை மாதிரி அதெல்லாம் வந்து வெல்வெட்டில் போடுறது. போட்டால் ஏதோ ஐயா மேலே நீங்கள் சிவோகம் பண்ணி பாவனை செய்யும் கொண்டா நீங்கள் மனதால் சிவோகம் பண்ணி பாவனை செய்கிறவன் எத்தனை பேருன்னு கேட்டால் உண்மையில் விரல் விட்டு எண்ண முடியாது. அப்படியான சூழல். இதுக்குள்ள சிவோகம் பாவனை பண்ணி தாங்கள் மானுட சிவம் என்று சொல்ல வேண்டிய இவர்கள் புலித்தோலை போத்து, அதாவது வெல்வெட்டத்துக்கு தோலில் போட்டுட்டு தலைப்பாயை கட்டினால் சிறுத்தையோ அல்லது புலியோ இதை காட்டினால் தாங்கள் மானுட சிவம் என்ற மாதிரி வெளியில காட்டிக்கொள்றது. ஆ உள்ளுக்கு என்ன இருக்கோ தெரியாது. என்ன அப்ப இதை சிந்திங்கோ, இந்த பூச்சாண்டி வேடத்தை ஈழத்துல பூசைக்குள்ள புகுத்துனது எவரா இருக்கும்? யார்? அவ விஜயன் இலங்கைக்கு வந்தான் இப்படி எல்லாம் படிச்சிருப்போம். இப்போ இப்போ இந்த ஆண்டு இது இங்கே இருந்து வந்தது, சங்கமித்த வந்து வல்லரசு மலக்கிளையை கொண்டு வந்தார், இப்படி எல்லாம் படிச்சிருப்போம். என்ன அதே மாதிரி ஈழத்தில் இந்த பூச்சாண்டி வேடத்தை கொண்டு வந்த அந்த வேடதாரி யார்? வடிவா வடிவா சிந்திச்சு பாருங்க. நான் நினைக்கிறேன் ஒரு ஆள், சரியா? அதாவது ஈழமணி திருநாட்டில் பூஜை செய்ய ஒரு தரம் இல்லைன்னு சொல்லி இறக்குமதி செய்வார் ஒரு ஆள், இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்வார். பிரமரிஷி மலையிலே அவர் இருக்கின்றார், அவர் வருகின்றார், அவரை வைத்து இந்த யாகத்தை செய்து நாங்கள் ஈழமணி திருநாட்டிலே இறந்தவர்கள் எல்லாருடைய ஆன்மாவை சாந்தி அடைய செய்ய போகின்றோம். இதுக்கு இத்தனை மூட்டை அரிசி தேவை, இவ்வளவு பருப்பு தேவை, இவ்வளவு அது தேவை, இவ்வளவு ஐயையோ கொல்லிமலையிலிருந்து சித்தர் வந்துட்டார், அவர் இப்படி கையை தட்ட கற்பூரம் எரிகிறது, இப்படியெல்லாம் விளம்பரப்படுத்தி கொண்டு ஒருத்தர் இருப்பார். ம் மேலாடை போட்டிருப்பார், அப்படியே தான் வேலி வளர்ப்பார், தலையில வந்து சிறுத்த துணிகள், இதுகளெல்லாம் கண்ட நினைவா இருக்கு. காலம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலகட்டத்தில் இப்போ அப்படித்தான் சுத்தி ஏமாத்தி கொண்டு இப்படி சுத்தி கொண்டு திரிவார். அவரைத்தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் ஒருவேளை அவரை தெரியலாம். ம் ஆள் பெரிய பெரிய புள்ளி மாதிரி தான் கதைப்பார். நான் உங்க பிஹெச்டி முடிச்சு நான் நான் இது முடிச்சு நான் ஆ அதை சொல்றேன்னு சொல்லி சில பேருக்கு மண்டைகளை ஓஹோ வேள்வி என்று சொன்னாலே இவர் தான் வரும். சில பேர் என்ன செய்ய வேண்டாம், குருமார் நாங்கள் வந்து இன்னாற்ற வாரிசு, இவர்கிட்ட படிச்சு நாங்கள் அதன் மூலம் படிப்பிக்கிறோம் இப்படி சொல்றார்கள். இவற்றை வாழை பிடிச்சி தொங்கி கொண்டிருக்கிறோம். ம் ஆண்ட நான் ஒரு நம்பூதிரி இப்படியெல்லாம் சொல்லி கொண்டு தெரிஞ்சவர். நான் நம்பூதிரி, நான் இது, நான் அது, நான் வந்து இந்த இது ஒன்றுமில்லை. ஒரு மாந்தனை மண்டையை எவ்வாறு கழுவுவது இதனை கற்றவர். ஒரு மாந்தனை ஒவ்வாறு மண்டையை கழுவி அவரை வந்து ஒரு முறை நான் பேசினேன் அவரோட.
ரெண்டாயிரத்தி பதினாறு தமிழ் எழுத்துக்கள் எத்தனை இருநூறு என்று சொல்லி போட்டு தாயிட்ட கேட்டுட்டு பதில் சொன்னவர் அவர். நான் சொல்கிறேன் உங்களுக்கு விளங்கும் சில நேரம் தேடி பேருங்க. அதுக்கு பிறகு அண்ணாண்ட பேரில் ஒரு மூடை அரிசி எழுதுங்கோ என்றார். ம் வேள்வி செய்கிறேன், யாகம் செய்கிறேன், அது செய்கிறேன்னு சொல்லி தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருந்தால் ஆட்களை வந்து இறக்குமதி செய்வார். இவர்தான் இந்த வேடத்தை இங்கு புகுத்தினவராக நான் நினைக்கின்றேன். இவருக்கு முதலவராவது புகுத்தி இருந்தால் நீங்கள் வந்து கருத்துடுங்க, இன்னார் தான் இந்த வேடத்தை கொண்டு வந்து புகுத்தினது என்று சொல்லி சொல்லுங்க. சில பேர் இடுப்புல கட்டி போட்டு சொல்ல முடியலை. உண்மையில ஒட்டு மொத்தத்தில் பார்த்தா சில நேரத்தில் கோமாளிகள் மாதிரி கிடக்கும். இது நல்ல வடிவா வெள்ளையை கட்டுங்கோ, வெள்ளை சால்வையை போடுங்கோ, ஒழுங்கா பார்க்குறதுக்கு அழகாகவும் இதாகவும் நில்லுங்கோவன். உங்களுக்கு என்ன வந்தது? இதை போட்டு நீங்கள் மற்றவங்கள மற்ற ஆட்களுக்குள்ள உங்களை வேறுபடுத்தி காட்டணும்ன்ற மாதிரி நீங்கள் நினைச்சு கொண்டு போடுறது மற்றவங்கள வேறு மாதிரி காட்டும். ஆனால் மற்றவைக்குள்ள இது உங்களை சிறந்ததாக உயர்ந்ததாக காட்டும் என்பதை நீங்கள் சிந்திங்க. ஏன்னா நீங்கள் உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டியவர்கள், உயர்ந்ததாக சிந்திக்க வேண்டியவர்கள், உயர்ந்த செயற்பாட்டை செய்ய வேண்டியவர்கள். ஆனால் நீங்கள் பணம் வாரத்துக்கு மக்களை எவ்வாறு கவர வேண்டும்? நான் சொன்ன இந்த தலைப்பாக்காரன் மாதிரி இருக்காதேங்க. இந்த தலைப்பாக்காரனுக்கெல்லாம் வாழ பிடிக்காதங்க. பொய்யாயின எல்லாம் போயகளை வந்தருளி இந்த தலைப்பா மாதிரியான இந்த கூத்துகள் எல்லாம் போகட்டும். சிவாய நம. நன்றி.